தத்தி தாங்கிற தத்தி தாங்கிற தத்தி தாங்கிற தத்தி தத்தி தாங்கிற தத்தி தாங்கிற தத்தி தாங்கிற தத்தி ரோட்டோரமாய் இருக்கும் மோட்டார் ஆபீஸுக்குள்ள காத்தாடி மார்களோட கூட்டம் போனேன்.
Hello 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 என்ன ரோட்டோரமாயிருக்கும் கூத்தாடி மார்களோட ரோட்டாய் போனேன்.
ரோட்டோரமாய் இருக்கும் மோட்டார் ஆபீஸுக்குள்ள காத்தாடி மார்களோட கூட்டம் போனேன்.
சின்ன குட்டி அவள் ரோட்டால வீசி கண்டேன். கேட்டுரமாக நின்று பார்த்தேன் பார்த்தேன்.
இங்கே கண்ணு குட்டியவள் ரோட்டோரமாக நின்று ஒரு கண்ணால நானும் பார்த்தேன் பார்த்தேன்.
கண்ணால கண்டதொரு பெண்ணாலே இவ பப்ளிக்க ரூட்டு மேலே நின்றாலே.
இங்கே கண்ணால கண்ட ஒரு பெண்ணாலே அவள் பப்ளிக ரோட்டு மேல நின்றாளே.
அங்கே கண்ணால கண்டதொரு பெண்ணாலே இவ பப்ளிக்க ரூட்டு போலே நின்றாலே.
இங்கே கண்ணால கண்ட ஒரு பெண்ணாலே அவள் பப்ளிக ரோட்டு மேல நின்றாளே.
நல்லா வீட்டுக்காரி சருக போட்டு மாலக்காரி,
செல்லால கரி சருகு போட்டு மாலக்கரி,
நல்லா வீட்டுக்காரி சருக போட்டு மாலக்காரி.
செல்லால கரி சருகு போட்டு மாலக்கரி.
தங்கமே தங்கமே கண்ணெல்லாம் போய் வருவேன்.
சில்லா இருக்குதாடி குட்டி மாணிக்கம், தினக்கணும் அங்காடி போல் குட்டி மாணிக்கம்.
எல்லாம் இருக்குதடி குட்டி மாணிக்கம், திகழ்தர மாங்கனி போல் குட்டி மாணிக்கம்.
எல்லாம் இருக்குதாடி குட்டி மாணிக்கம், தினக்கணும் அங்காடி போல் குட்டி மாணிக்கம்.
நாட்டப்படி நாட்டப்படி
பட பட நான் படுத்து வர விஞ்ச நான் படுத்து வர விஞ்ச.
நல்லெண்ண செல்ல கண்ணே ஞான தங்கமே கண்ணெல்லாம் போய் வருவேன்.
அப்படி கண்ணெல்லாம் கடுக்கடுக்குது என் தங்கத்துக்கு கண்ணெல்லாம் மினுமினுங்குது.
பட்டுன்னு எடுத்து வாடி குட்டி மாணிக்கம், பட்டன்னு போய் வருவேன் குட்டி மாணிக்கம்.
அப்படி கட்டி எடுத்து வாடி குட்டி மாணிக்கம், பட்டணத்தை போய் வரும் குட்டி மாணிக்கம்.
எடுத்து வாடி குட்டி மாணிக்கம், பட்டுன்னு போய் வருவேன் குட்டி மாணிக்கம். எல்லாம் இருக்குதடி குட்டி மாணிக்கம், திகழ்தர மாங்கனி போல் மாணிக்கம். வல்லே வல்லே தேவா.
கண்ணனி தேச புகழும்மா ராமரடி சேதுபதி மகளே ஓடிவாமா கண்ணே, சேதுபதி மகளே ஓடிவாமா. நாடுகளத்தினால் கொண்டு வந்தே கண்மணியே. கண்ணனா நாடுகளத்தினால் கொண்டு வந்தே நாயகி நீயுமே இங்கு வாமா கண்ணே, நாயகி நீயுமே இங்கு வாமா.
சாமி சாமி கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏப்பா
தெரியாம வல்லே வல்லே தேவான்ட்டேன். அதுக்குன்னு நான் கட்ட போனா நினைச்சீங்களா?
அந்த நாடகம் இல்லையா?
இன்னைக்கு வேற, நீங்க வேறங்க.
அப்புறம்
இன்னைக்கு வந்திருக்க நாடகம் என்ன தெரியும்? இருக்கிற நாடகம் தம்பி சின்ன
என்ன நாடகம்? தம்பி சின்ன என்ன சொன்ன?
தம்பி சின்னானா
என்ன சொன்னா யாருக்கு தெரியும்? வெளியே வந்தா தான் தெரியும். அதுக்காக வேண்டி பாருங்க, கூட்டம்னால கூட்டம் அடேங்க அப்பா கடல் மாதிரி திறந்து உட்காந்துருக்காங்க.
ஆத்தாடி
அப்படி கூட்டம் எள்ளு போட்டாலும் சொல்லு போட்டாலும் சொல்ல முடியாது.
சொல்ல எடுக்க முடியாது.
எல்லாம் எங்க போயிரு, மண்ணுக்குள்ளேயே போயிட மாட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து கூட்டமெல்லாம் இங்க பாருங்க. எப்பெல்லாம் ராமையக்க முடியாக்கல பாயோட உட்காந்து மத்தியானம் அன்னதானம் சாப்பிட்டு இன்னும் இருப்பாங்களாட்டு.
ஏப்பா பப்பனுக்கார தம்பி, இவங்க பேர்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் உள்ளூர்ல அம்மா அக்கா தங்கச்சி மாமி எல்லாம் குழந்தை சொந்தக்காரவங்க.
ஓஹோ,
ஒரு வாரத்துக்கு
சரி சரி.
அப்படி ஆமா போடக்காத பாருங்க.
முன்னாடியே வந்து பேரு நேம வந்து விசாரிச்சுக்குவேன்.
ஆ
இருப்பினும் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் இடதறிய விவசாய பெருங்குடி மக்களே, எதிர்கால சிங்கங்களே, வருங்கால பார்வைகளே மற்றும் நல்லவர்களே வல்லவர்களே, அது வந்தவர்களே வரவர்களே, நாடகம் பார்க்க ஆறு வந்தவர்களே,
என்னப்பா
ஆ
போட்டவர்களே போடாதவர்களே, சட்டை போட்டு பட்டின போட்டிருக்க மாட்டாங்க.
என்னத்தே
மாட்டினவர்களே மாட்டவர்களே, சட்டை போட்டு பட்டின மாட்டுக்க மாட்டாங்க.
எதுலப்பா? அப்படி சொல்லு தெளிவா.
முக்கியமான சொல்லப்பட குத்துறவர்களே குத்தார்களே, ஆனா பல்லு ஆட்டம் மாற வெத்தலா பாக்க சொன்னாமனே அந்த குத்துல மற்றும் கடமை தவறாத காவல்துறை அதிகாரிகளே, உள்ளூர் பொதுமக்களே, வெளியூர் பொதுமக்களே மற்றும் உள்ளூர் பங்காளி கொல்லூரணை பங்காளி அனை அனைவருக்கும் எங்களது கரூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக, கலைக்குழு சங்க நாடக சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வந்தனம்.
ஏ எங்க?
அதாவது இந்த மந்தையில் இருக்கக்கூடிய மதுரை வீரன் ஊஞ்ச மரத்தான் பட்டத்தலசியம்மன் பரமேஸ்வரியம்மன் தொட்டச்சியம்மனை வணங்கிவிட்டு என் கதைக்கு செல்கிறேன். நன்றி நன்றி கலந்த வணக்கம். இந்த ஒரு மந்தையிலே வீற்றிருக்கும் மதுரை வீரா எங்களையும் வாழ வைக்க ஊஞ்ச மரத்தான் எழுந்து நீ வர வேணும். எங்களையும் ஆதரிக்க பட்டத்தலச்சி பரமேஸ்வரி அம்மா எழுந்து நீ வர வேணும். அங்கே ஓடி வாயா மதுரை வீரா, அங்கே ஓடி வாயா, அங்கே ஓடி வாயா மதுரை வீரா, இங்கே அடி வாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா. ஓய்
ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, இதான் அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா,
இந்த ஒரு மக்களையே காத்தருள வேணும் ஐயா, இந்த ஒரு மக்களையே காத்தருள வேணும் ஐயா, எங்களையும் காத்தருள ஓடி வாயா மதுரை வீரா, எங்களையும் காத்தருள ஓடி வாயா மதுரை வீரா, ஓடி வர வேணும் ஐயா, இங்கே அடி வர வேணும் ஐயா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, இதான் அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
ஐயா குதிரை மலை ஏறி வாயா மதுரை வீரா, ஐயா குதிரை மலை ஏறி வாயா மதுரை வீரா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, ஓடி வாயா ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, ஐயா அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
ஐயா, தென்னாடு தேசம் விட்டு ஓடி வாயா மதுரை வீரா. தென்னாடு தேசம் விட்டு தென்னாடு தேசம் விட்டு ஓடி வாயா மதுரை வீரா. கும்பிடு ரதத்தை கட்டி கும்பிடு ரதத்தை கட்டி அதிகார மதுரை வீரா, மதுரை வீரா. நீதான் ஓடி வாயா மதுரை வீரா, நீதான் ஆடி வாயா மதுரை வீரா.
மதுரை வீரா ஓடி வாயா, உன்னை மதுரை வீரா ஓடி வாயா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, ஓடி வாயா ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, ஐயா அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
ஐயா கும்பிடு ரதத்தை கட்டி ரதத்தை கட்டி ஓடி வாயா மதுரை வீரா. கட்டி அதிகார ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, நீதான் அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
இசை முருகநாதா ஓடி வாயா மதுரை வீரா, இசை முருகநாதா ஓடி வாயா மதுரை வீரா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, இந்த ஊர் மக்களைய காத்தருள வேணும் ஐயா, ஓடி வாயா ஊர்ந்தா மத்தா, ஐயா ஓடி வாயா ஊர்ந்தா மத்தா, ஐயா அடிவாயா ஊர்ந்தா மத்தா, ஐயா ஓடி வாயா ஊர்ந்தா மத்தா.
ஐயா குதிரை ஏறி ஓடி வாயா மதுரை வீரா. தாடி குதிரை ஏறி தாடி குதிரை ஏறி ஓடி வாயா ஓடி வாயா மதுரை வீரா, நீதான் அடிவாயா மதுரை வீரா, ஐயா ஓடி வாயா மதுரை வீரா.
ஐயா ஓடி வாயா மதுரை வீரா, ஐயா அடிவாயா மதுரை வீரா, ஓடி வாயா மதுரை வீரா. இப்படி உட்காரு சாமி, பரவாயில்ல. இப்படி ஒரு வாரம் நல்லா ஒரு நாடகத்தை வச்சு இப்படி வர வருஷம் ஒரு முறை நமது பங்காளியெல்லாம் கொள்ளூர் பங்காளி எல்லாம் வருஷம் ஒரு முறை நாடகம் வச்சு ஒரு நம்ம சாமிக்கு அம்மனுக்கு பூஜை வைத்து கெடா வெட்டி இது மாதிரி நாடகத்தை போகிற விஷயம் சந்தோஷம் பெரிய விஷயமா இருக்கு.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க கொள்ளுருண்டை இளைஞர் பங்காளிகள் அனைவரும் எங்க ஒருத்தனையுமே காணல.
என்ன உருண்டை?
கொள்ளுருண்டை தான் முருகராஜ் மட்டும்தான் இருக்கிறாரு.
கொள்ளுருண்டை.
என்ன உருண்டை?
கொள்ளுருண்டை பங்காளிகள்.
கொள்ளுருண்டை பங்காளிகள்.
ஆமாங்க, இளைஞர்கள் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். எங்க நம்ம முருகராஜ் மட்டும்தான் இருக்கிறார், மீதெல்லாம் காணாம போயிட்டாங்களா? ஏதோ நம்ம ரெண்டு பேரும் பத்து ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கியாவது கடன் அடைக்கணும்.
ஏப்பா மீட்டர் வட்டிக்கு வாங்கியிருக்கிற?
எல்லாம் வட்டிக்கு வாங்கி தான் ஓட்டிட்டு இருக்கிறேங்க. ஏதோ வசூல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெருக்கி நெருக்கி பரவாயில்ல. நம்ம சாமிக்கு இது மாதிரி நீங்க கவலையே படாதீங்க.
என்னது வசூல் ஆயிருச்சா?
அதுக்கெல்லாம் நம்ம முருகராஜ் இருக்க ரெடியா உட்காந்துக்கிற பாருங்க.
ஏப்பா ஏய்.
நீங்க கவலையே படாதீங்க, அதெல்லாம் ரெடியா இருக்கு காலையிலத்துக்கு.
சரி.
பணம் உங்களுக்கு சொல்றதுங்க. அது மாதிரி பாருங்க, நாடக தாரம் வச்சாச்சு.
சரி.
இந்த மாதிரி இது நேரு ராமாயத்தை பார்த்தா உட்காருது முடியும்.
ஆயா ஆயா.
அப்படியே குத்துரு சாமி குத்துரு,
என்ன அப்படின்னா என்னப்பா பாச அது?
கால் நீச்சு போட்டு குத்துறப்போ கால் எடுக்கும்.
ஏப்பா தம்பி பிரபு, என்ன ஒரு பாச பேசிட்டு இருக்கியா? நயன பாச.
எல்லாம் எங்க பாசிங்க மக அம்மாவெல்லாம் நிறைய இருக்கிறாங்க.
ஓஹோ,
எல்லாம் அம்மா அக்கா தங்கச்சிங்க.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பேரை பூரா விசாரிச்சார்.
ஆஹ் விசாரிச்சாச்சு. அதனால சொல்ல வரேன் பாருங்க, எல்லாரும் நாடகம் பட்டிருப்பாங்கண்ணே.
ஆ
நாடகம் பார்க்குற சைஸ்ல பாருங்க, அவங்களுக்கு ஒரு நாள் நாடகம் பார்க்க வந்திருப்பாங்க.
சரி.
சில பேர் பாருங்க ரொம்ப தூரத்துல இருந்தே கை பிடிச்சு வந்திருப்பாங்க.
ஆ, வெகு தொலைவுல.
பாயி தலைவாணிங்க.
ஆ.
அப்ப புடிச்சது உட்கார்ந்து இருப்பாங்க. சில பேர் பாருங்க நாடகம் பார்க்காம இருப்பாங்க. சில பேர் பாருங்க போடலாம் நாம தோணிடுறோம்.
சரி. என்னப்பா அப்படி சொல்லு தம்பி.
வெத்தலை பாக்குங்க. அப்படி ஆத்தா சும்மா வெத்தலை பாக்க பைக்குள்ள கையை விட்டு அப்படி வெத்தலை திராட்சை தடவை தடவி சுண்ணாம்பு போட்டு ஆத்தா சும்மா விடிய விடிய போட்டு ஜவக்கு ஜவக்கணும் எல்லாம் அப்படி துப்ப இடம் இருந்தா பாருங்க.
ஆ விட்டு. ஆ ஆ இல்லாட்டி பப்பனுக்கார முதல்ல துப்புங்க.
நாலு சட்டையில் துப்புங்க. அவரு கணக்கு முடிஞ்சு போயிடாரு.
என்ன தம்பி என்னைய துப்பு சொல்ற?
அப்படி யாரும் துப்பிடாதீங்க. பார்த்து பக்கம் உட்காருங்க. என்ன பார்த்தா மகாராசிங்க இளைஞர்லாம் பாருங்க அடிக்க போயிருவாங்க, தம் அடிக்க போவாங்க.
ஆ சரி. தம்மு தம்மு.
அடிச்சு அடிக்க விரமம் தான் பாருங்க.
ஆ ஏப்பா அருமையா கொட்டாக போட்டிருக்காங்க.
இல்லைன்னா மேல பந்தல ஓட்டுருங்க. கீத்து கொட்டையை போட்டிருக்காங்க. அருமையான கோட்டைங்க. போன வருஷம் போட்டங்களை பட்டவாடு பெரும்பாடா இருந்தது.
ஆ ஐயோ இன்னைக்கு எப்படி அருமையா இருக்கு பாரு.
அதே அதுவும் அதான் பெரும்பாடா இருக்குதுங்க. நீங்க அருமையான கோட்டைங்க, நல்ல ஒரு கூட்டம், நல்ல ஒரு இட அமைப்பு, நல்ல ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
இது மாதிரி கூட்டம் வரலாம் கொஞ்சம் நாடகம் பார்க்க எங்களுக்கு தோணுங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா நீங்களும் தூங்குனீங்க, நாங்களும் தூங்கிடுவோம்.
தூங்குனீங்க, நம்ம தூங்குனா என்ன ஆகும்?
தூங்குனா என்ன ஆகும் தெரியுமா?
ஆ
அது மாதிரி வர இந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் ஆகி போச்சுங்க.
ஏப்பா நம்மளாம் தூங்க வைக்கிற ஆளுங்களா?
ஆஹ் தூங்க வைக்கக்கூடிய ஆளுகள் நம்மள தூங்கினா கூட தண்ணி ஓட்டி எழுப்பக்கூடிய ஆளுகள் நாங்க.
ஆ அதெல்லாம் வேற ஆளுங்க, நம்ம தூக்கத்தை கெடுக்கக்கூடிய ஆளுங்க.
ஆனா பச்சை தண்ணிங்க, நீங்க எந்த தண்ணிக்கு வேறாது.
ஆ
எண்ணெய் போட்டு எழுப்பக்கூடிய ஆளுங்க வந்திருக்க ஆளுங்க சாதாரணப்பட்ட ஆளுகளை பார்த்தா மகாராஷ்டிரா அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் ஆகி போச்சுங்க.
இருக்கு இருக்கு.
எப்படி கேக்குறீங்களா?
எப்படி?
அந்த காலத்துல கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க சீர் வருஷம் அண்டா குண்டால கொடுத்தாங்க.
சரி.
இந்த வருஷம் செல்போன் வந்தது, உலகமே கெட்டு போச்சு.
ஆ உலகமே கெடு. ஆமா உண்மைதான்,
இந்த டிவி வந்தது, வீடே கெட்டு போச்சு.
அது வாஸ்தவம் தான்.
எப்படி கேக்குறீங்களா? இந்த செல்போன் எங்க போனாலும் செல்போன் தானே.
எப்படிப்பா? சரி.
பஸ்ல போனாலும் செல்போனு, வண்டியில போனாலும் செல்போனு, டாக்ஸில போனாலும் செல்போனு, நூறு நாள் வேலைக்கு போனாலும் செல்போனு தான்.
ஆ ம் ஆமா
இப்ப செல்போன் உலகமே கிடையாது.
கண்டிப்பா.
இப்ப பாருங்க, செல்போன் மகராசியெல்லாம் சாக போற கிழவி கூட நூறு நாள் வேலைக்கு போகும்போது செல்போனை தான் கொண்டு போகும்.
ஆமா ஆமா ராசா.
ஐயோ செல்போனா போக மாட்டேங்கிறாங்க.
ஆ
என்ன தட்ட மகராசியில பாருங்க, காலையில நூறு நாள் வேலைக்கு போய் பெண்கள் சம்பளம் ஏறுதான்னு பார்த்துட்டு கவலையோட உட்காந்துருப்பாங்க.
சரி.
அப்படி பாருங்க, கூட்டத்துல சைஸ்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா சைஸ்ல பேசுவாங்க? அப்படி பாருங்க, அப்பதான் ராமையாக்க வெத்தலை பைக்குள்ள சைஸா கையை உள்ள விட்டுறது.
ஆஹா.
அப்படி விட்டு அப்பதான்
ஐயா ஐயா.
நூறு நாள் வேலைக்கு போனீங்க ராமாயி, சம்பளம் பேங்கில ஏறிச்சான் அப்படின்னு சொல்லி முனியம்மாக்காட்ட கேட்கறது.
ஆ ஆஹா. சரி.
அந்த முனியம்மாக்கா பாருங்க சைஸா பேசுறது.
ஆ
அட எங்கடி பாபா ரேக விழுக மாட்டேங்குது, ரேக விழுக மாட்டேங்கிறான்.
ஆ ரேக ரேக.
இவங்க இவங்க பாட்டு இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
இதை எண்கள் ஆண்கள் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, வெளியே ஒரு நூல் மூச்சு போகாத பேச்சு.
ஆ சரி.
இந்த பெண்கள் கூட்டம் பாருங்க, என்னைக்கு ரெண்டு என்னை பார்த்தா மகாராசிக்கு அம்மா உட்காந்துருக்கீங்க, எல்லாம் உட்காந்துருக்கீங்க, கேட்கற முக்கியமா கோச்சுக்காத யாருமே.
ஆ ஆ
என்னைக்கு பொம்பளைங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களோ அந்த குடும்ப குளுக்கோஸ்.
சரி. எப்படி?
ஆமாங்க, இந்த ரெண்டு பேர் ஆண்கள் பாருங்க, ரெண்டு பேர் ஒரு ஆள் இருந்தாலும் சரி, நூறு பேர் இருந்தாலும் சரி, கூட்டம் எதுவும் தெரியாது.
அப்படி ஒண்ணு உண்டா? சரி. ஆ ஆ ஏப்பா?
ரெண்டு பொம்பளைங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா அந்த குடும்ப குளுக்கோஸ் கூட்டம். எப்படி வரீங்களா பாருங்க, நூறு நாளைக்கு போய் ராமாயக்கம் முனியக்கம் குப்பையக்கம் மூணு பேர் பேசிட்டு இருப்பாங்க.
சரி.
இந்த மூணு பேர் பேசுற சைஸ்ல பாருங்க, ஒரு அம்மா எந்திரிச்சு ஒண்ணு கடைக்கு போயிரு.
ஆ
அந்த அம்மா ஓன பாருங்க, இந்த ரெண்டு பேர் பாருங்க, அந்த அம்மா பத்தி எப்படி பேசுவாங்க?
எப்படி?
ஏடி இவ்வளவு பத்தி தெரியாது, இவதான் ஊருக்குள்ள பால்காரனை செய்திருக்கலாமெல்லாம்.
ஆ பால்காரனா?
ஆ சரி.
அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறது. அந்த அம்மா போயிட்டு வந்தேன்னா இது உட்காந்தா பாருங்க, இந்த அம்மா இருடி நானும் போயிட்டு வரேன்னு சொல்லி இது போயிடுறது.
ஐயா ஐயா.
இந்த ரெண்டு பேரும் பாருங்க அந்த அம்மால பேசுறது எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
ஏண்டி இவதாண்டி கோயம்புத்தூர் காரன் வச்சிருக்கான் நம்மள, இவங்க குள்ள குடும்பம் போட்டுறது.
ஓஹோ. ஆ சரி.
காலையில வீட்டுல போய் விளக்குமாறு வெறி எறிய போகுது. அந்த காலத்து இந்த காலத்துக்கு ஏகப்பட்ட வித்தியாசம் ஆகி போச்சாங்கண்ணே.
அப்புறம்
இந்த செல்போன் வந்தது உலகமே அழிஞ்சது.
உண்டு உண்டு.
இப்ப டீ வந்து வீடு கட்டு போச்சுன்னா நம்ம பாருங்க ஆண்கள் வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி.
என்னைக்கு வீட்டுக்கு போவோமோ பொண்டாட்டிக்கு சாப்பாடு போட்டு தட்டுல கொடுத்தா மரியாதையா சாப்பாடு அழகு. இப்ப பாருங்க சாப்பாடே ஓடுறாங்க.
ஆமா. அப்புறம்
சாப்பாடு என்னைக்கு குண்டாலாக்கி தந்தாங்களோ குழம்பு வச்சு தந்தாங்களோ மம்பாடு சாப்பிட நல்லா இருந்தாங்க.
மண்பானையில.
மண் பானையிலங்க.
ஆ
இப்பெல்லாம் பாருங்க குக்கர்ல சோறாக்கி தின்னு போட்டு என்னை பார்த்தா மகராசியெல்லாம் குருவி போய் உட்காந்துருக்காங்க. இந்த அங்க பாரு இப்பெல்லாம் சுச்சி போட்டா மிக்சிங்க.
ஏப்பா எப்படி குருவி போய் உட்காந்துருக்காங்க பாரு.
ஆஹ் எப்படி பேசிட்டு போட்டு குருவி உட்கா பாருங்க.
ஆ
அப்பெல்லாம் அந்த அம்மிக்கல்ல சட்னி அரைச்சு தின்னாங்கன்னா சீரகம் மிளகு போட்டு அரைப்பாங்க.
அப்படியே பிறண்ட சட்னி ஆ
ஆஹ் எப்படி இருக்கும் பாருங்க. இப்பெல்லாம் ஒரு சுவிட்ச் போட்டா கிறு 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 நாட்டி கொடுத்துருதுங்க. ஆஹ் ஒரே சவுண்டு தான்.
ஒரே ஓட்டம் தான்.
அப்புறம் குக்கர்ல சாப்பாடு வச்சுட்டு இங்க திரும்பி பாட்டாங்க விசில் வந்துருது.
மூணே விசில் தான், அவ்வளவுதான்.
மூணே விசிலுங்க. சாப்பாடு இறக்கி வச்சாச்சா முடிஞ்சு போச்சு.
ஆம்பிட்டுதான்.
அந்த காலத்துக்கு வேலைக்கு போனாங்க, காலேஜ் வண்டி கொண்டு வேலைக்கு போனாங்க.
சரி.
இப்பெல்லாம் காலேஜ் எடுத்தானே செல்போன் ஒண்ணுதான் கையில் வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
நோண்டிக்கிட்டு அவங்க ஓட்டுக்கு படுத்துட்டு கதையை பேச ஆரம்பிச்சுறாங்க.
எத செல்போன.
இது செல்போனுங்க. இதுல பாருங்க, நம்ம ஆளுங்க பாருங்க, முக்கியமான சமாசாரம் எப்படி தெரியுங்களா?
என்ன சமாச்சாரம்? எப்படி?
முக்கியமா சொல்றேன், எங்க கொல்லூருண்டை பங்காளி இளைஞர்களுக்கு முக்கியமா சொல்றேன்.
நல்லா சொல்லுங்க.
ஏன்னா அந்த காலத்துல பெண்கள், அதாவது கல்யாணம் பண்ண புருஷன் உடனே சந்தோஷமா இருப்பாங்க.
சரி.
எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் சரி, வேலைக்கு புருஷன் வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போன வேலைக்கு போனா பாருங்க, பொண்டாட்டி இங்க இருந்து போன் பண்ணுது.
எப்படி?
இப்ப வந்து நான் வந்து பொண்டாட்டி, நீங்க புருஷன், ஒரு பேச்சு.
சரி. பேச்சுக்கு.
ஆஹ் இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டீங்க. இப்ப பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி போன் பண்றா. இப்ப ரிங்கு போகுது, கிரிங் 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 கிரிங்.
எப்படி?
அட எடுங்க போன.
ஏப்பா ரிங்கு போயிட்டே இருக்குதே, வேலை செஞ்சுட்டு இருக்கனால எடுக்க முடியல.
ஓ ஆ வேலை எடுக்க முடியல, பொண்டாட்டி போன் எடுக்க மாட்டாங்க. இதே பாருங்க, வப்பாட்டி சேர்த்துருக்க வப்பாட்டி பாருங்க, கிரிங் கிரிங் அப்படிங்க ஒப்பா நல்லா கேட்டு.
ஹலோ, நல்லா இருக்கியா?
கட்ட பொண்டாட்டி பத்து வாட்டி போன் எடுக்க மாட்டாங்க. வப்பாட்டி பாருங்க, ஒரு போன் ஒரு போன் பண்ணிச்சுன்னா பாருங்க, அடுத்த நிமிஷமே அட்டன் பண்ணி பாருங்க.
என்னப்பா உன்னைய சொல்றாரு அவரு.
ஹலோ, ஏங்க எங்க இருக்கீங்க?
ஹலோ, என்னடி? நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி சரிங்க, என் புருஷன் வேலைக்கு போயிட்டாரு, நாளைக்கு வரும்போது செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க.
என்னடி இப்பதானடி பண்ண முந்தானத்து?
அட சீக்கிரம் சீக்கிரம் தீந்துருதுமா, சீக்கிரம் தீ
ஆண்டி என்கிட்ட பேசுறியா இல்ல வேற யார்ட்டையும் பேசிட்டு தெரியுறியா?
உங்கள்கிட்ட தாங்க பேசுறேன், சீக்கிரம் காசு போட்டு விட்டு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, என் புருஷன் வெளிநாடு போயிடுவாரு.
அப்புறம் எப்படி தீர? சரி, நாளைக்கு முந்நூறு ரூபாய்க்கு பண்ணி விட்டுறேன்.
ஐயோ முந்நூறு ரூபாய்க்கு வேணாங்க, ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு போடுங்களேன்.
இல்ல நான் ரீசார்ஜ் பண்ணி விட்டுறேன், மற்றவன்ட்ட நீ பேசு.
ஆ.